வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு கந்தர் அனுபூதி 6வது பாடல் விளக்கத்தோட பார்க்கலாம். முதல்ல இந்த பாடல் நம்ம பாடணும், இந்த கந்தர் அனுபூதியை தினமும் நம்ம சொல்றோம் அப்படின்னா இதோடைய பலன் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த கந்தர் அனுபூதியின் 6வது பாடலை படிக்கிறதால, பாராயணம் செய்யறதால நம்முடைய மனம் செம்மைப்படும் அப்படின்னு சொல்றார் அருணகிரிநாதர். நம்முடைய மனம் செம்மைப்படும் அப்படின்னா இறைவன் நம்ம வந்து சேருவார், நம்மளை வந்து சேருவார். அதுக்காக தானே நம்ம எல்லாரும் ஆசைப்படுறோம். இறைவன் நம்ம மனசுல குடியிருக்கணும் அப்படின்னா நம்ம மனம் எப்படி தூய்மையா இருக்கணும் அப்படிங்கிறத அருணகிரிநாதர் ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறார். அதாவது ஒரு தாமரை ஒரு குளத்துல மலரணும் அப்படின்னா அதுக்கு ரொம்ப முக்கியம் நீரும் சேரும் இருந்தாதான் தாமரை ஒரு குளத்துல மலரும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த மலரானது அங்க மலர வாய்ப்பு இல்லை. அதே போலதான் நம்முடைய மனதில் இறைவன் தாமரை போல மலரணும் அப்படின்னா நம்முடைய மனமானது நீரும் சேரும் சேர்ந்து அந்த மலர் பூப்பதற்கான ஒரு அழகான தலமாக இருக்கணும் அப்படின்னு சொல்றார். அப்ப நம்ம மனசுல எந்த ஒரு தீய எண்ணங்களோ தகாத எண்ணங்களோ இருக்கக்கூடாது. சதா சர்வ காலமும் இறைவனின் சிந்தனையால், தர்ம சிந்தனையால் நாம வாழணும். இப்படி ஒரு சிந்தனை நம் மனதில் இருக்குது அப்படின்னா அப்போ இறைவன் நம்ம ஆட்கொள்வார். இறைவன் நம்மை ஆட்கொண்டு நம் மனதிலே குடிபுகுவார். அப்படித்தான் முருகப்பெருமான் அவருடைய மனதில் குடியிருக்க வேணும்னு அருணகிரிநாதரும் பாடுகிறார். அதே போல முருகப்பெருமானை அடுத்த வரி இரண்டு வரியில வர்ணிக்கிறார். அதாவது முருகப்பெருமான் வள்ளியை காதலோடு மணந்து கொண்டவர், காதலித்து மணந்து கொண்டவர் முருகப்பெருமான். தெய்வ யானை அப்படிங்கிறவங்க முருகப்பெருமான் தேவர்களை காத்த போது தேவேந்திரன் அவர் வந்து தன்னுடைய மகளை முருகப்பெருமானுக்கு திருமணம் செய்து வைக்கிறார். ஆனா முருகப்பெருமான் தேடி வந்து வள்ளியை திருமணம் செய்கிறார். முருகப்பெருமானுடைய காதல் மனைவி வள்ளி. அப்போ முருகப்பெருமான் இங்கே பரமாத்மாவாக இருக்கிறார், வள்ளி இங்கே ஜீவாத்மாவாக இருக்கிறார். அப்போ பரமாத்மா ஜீவாத்மாவை நோக்கி வரணும் அப்படின்னா அந்த ஜீவாத்மா எப்படி இருக்கணும் அப்படின்னா வள்ளியை போல இருக்கணும். அதாவது வள்ளி பிராட்டியார் நித்தமும் முருகப்பெருமானை நினைந்து தவம் இருந்தவர். முருகனையே தம் மனதில் நிறுத்தி முருகப்பெருமானே தன் தவ வாழ்வு என்று வாழ்ந்தவர். அப்படிப்பட்ட மனம் நம்முள்ள இருக்கணும். அந்த மனம் நமக்கு இருக்கு அப்படின்னா முருகப்பெருமான் நம்ம எல்லாம் ஆட்கொள்ளுவார். அதே போல முருகப்பெருமான் வள்ளியை மணந்து கொள்ள அவர் பல வேடமிட்டு முருகப்பெருமான் திருவிளையாடல்லாம் செஞ்சிருக்கிறார். நமக்கு அதையும் இங்க அருணகிரிநாதர் ரொம்ப அழகா நமக்கு எடுத்துரைக்கிறார்.
தெரியும்.
அப்போ முருகப்பெருமான் நம்மை நோக்கி வரணும், முருகப்பெருமான் நம் மனதிலே குடியிருக்கணும் அப்படின்னா நம் மனம் முதல்ல செம்மையாகணும், நம்முடைய மனம் சுத்தமாகணும். அப்படிப்பட்ட மனம் இருந்தா முருகப்பெருமானே நம் மனதில் குடியிருப்பார். அருணகிரிநாதர் முருகப்பெருமானை தயாபரன் சொல்றார். தயாபரன் அப்படின்னா கருணையே வடிவானவன், தாயுள்ளம் கொண்டவன், வரங்களை அள்ளி கொடுப்பதில் அவனுக்கு இணை இல்லை. அப்படிப்பட்ட முருகப்பெருமானை நம் மனதிலே நிலைநிறுத்தி நம் மனதை செம்மைப்படுத்தி வாழ்க்கையையும் செழிப்பாக்கலாம். அந்த அழகான பாடலை பார்த்துடலாமா? திணியான மனோசிலை மீதுனதாள் அணி ஆர் அரவிந்த மரும்பு மதோ, பணியா என வள்ளி பதம் பணியும் தனியா அதிமோக தயாபரனே. முருகப்பெருமானுடைய அருள் எல்லாருக்கும் பரிபூரணமா கிடைக்கட்டும். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்கள். கந்தர் அனுபூதி பாடல் விளக்கத்தோட மொத்த பதிவையும் அடுத்தடுத்து விளாக்ல கொடுக்கிறேன். அடுத்த பதிவுல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.